ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர காஞ்சி சங்கர காமகோடி சங்கர பிரதோஷ சங்கர பிரத்யக்ஷ சங்கர ஓரிக்கை சங்கர ஓங்கார சங்கர நங்கநல்லூர் சங்கர நலமெல்லாம் சங்கர. ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியின் இனிய நேயர்களே, உங்கள் அனைவரையும் நாள்தோறும் உங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் மகிழ்விக்கக்கூடிய காஞ்சி மகான் தொடரில் இன்றைய தினம் எங்கள் குழுவினரோடு புதிய செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் இரட்டிப்பு மகிழ்ச்சி அடைகின்றோம். நாம் இன்று சிந்திக்க இருக்கக்கூடிய தலைப்பு காஞ்சி மடத்திற்கு சென்ற ராமகிருஷ்ணா மட டிவோட்டீஸ். இந்திய தேசத்தில் நம்முடைய பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீர் அதன் புதல்வன் நின் நினைவு அகற்றாதே, எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவி இருந்தது இந்நாடு. சமயச் சான்றோர்களால், ஞான மலர்களால், அவதார புருஷர்களால் இந்த மண் உய்வித்த பல்வேறு சரித்திரங்களை நாம் படித்திருக்கிறோம், பார்த்திருக்கிறோம், கேட்டிருக்கின்றோம். அந்த வகையில் தமிழகத்தில் செம்மாந்து விளங்கக்கூடிய மடம் ஸ்ரீமடம். இந்த காஞ்சி ஸ்ரீமடத்திற்கு சென்னையைச் சேர்ந்த சில அன்பர்கள், கோவையைச் சேர்ந்த சில அன்பர்கள், திருச்சியிலிருந்து திருப்பலாத்துறையைச் சேர்ந்த சில அன்பர்கள் என்று ராமகிருஷ்ணா மடத்தைச் சேர்ந்த அந்த மட்டிலேருந்து சில டிவோட்டீஸ், சில மெய்யன்பர்கள் எதேர்ச்சியாக ஒரு பயணம் போயிருக்காங்க. அப்போ காஞ்சி மடத்துக்கு போயிட்டாங்க. ஒரு நண்பகல் வேளை. இவர்களெல்லாம் என்ன நினைத்து கொண்டிருந்தார்கள்? பெரியவரை பார்த்தோன்னே ப்ளஸ் பண்ணுவாங்க, பிரசாதம் கொடுப்பாங்க, சாஸ்திர சம்பிரதாயங்கள், வேதம் பற்றி மற்ற ஏதாவது நம்மள்கிட்ட பேசுவார்னு நினச்ச போது பெரியவா ஒரு 45 நிமிடம் அந்த மட்டை சேர்ந்தவர்கிட்ட சொன்னாங்களாம், நம்ம ஊரில் ஒரு ஞானி கண்மூடி தவம் இருந்தார். ஒரு பெரிய மனுஷன் போய் என்ன பண்ணுறேன்னு கேட்டான். அதுக்கு அந்த ஞானி சொன்னார், நான் காளியோடு பேசுகிறேன்னார். அப்போ மக்களை பார்த்து அந்த மனிதன் சொன்னான், இந்த ஞானி நம்மளையெல்லாம் ஃபூலிஷ் ஆக்குறாரு, முட்டாள் ஆக்குறாரு, காளியோடு பேசுகிறேங்கிறாரு, அந்த காளியை என்னோட பேச சொல்லுங்கன்னா ஆ அப்படிங்கிறாருன்னாரு. உடனே கண் வெடித்து அந்த ஞானி சொன்னார், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னாரு. ஐ ஆம் ஏ டாக்டர்னாரு. அப்போ உங்கள் கையை என் சிரசுக்கு மேலே வச்சு என்னைய 2 மினிட்ஸ் டாக்டர் ஆக்குங்கன்னாரு. அதுக்கு அந்த டாக்டர் சொன்னார், இம்பாசிபிள், அது எப்படி என்னால் முடியும்னாரு. அதுக்கு அந்த ஞானி புன்முறுவலோடு சொன்னார், 2 மினிட்ஸ் உங்கள் கையை வச்சு பரிசத்தை என் மேலே பட்டு என்னைய டாக்டர் ஆக்குங்கன்னா முடியாதுங்கிறீங்க, ஏன்னு கேட்டால் அதுக்கு சில படிப்பு இருக்குங்கிறீங்க. கண்ணுக்கு தெரிஞ்ச டாக்டரே இன்னொரு ஆளை டாக்டர் ஆக்கணும்னா படிக்கணுங்கிறீங்க. கண்ணுக்கு தெரியாத காளியோடு நீங்கள் பேசணும்னா அதுக்கு சில படிப்பு இருக்குது, படிச்சுட்டு வந்தால் காளியே உங்களோட பேசுவான்னாரு. அந்த ஞானி தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர்னாரு. அரண்டுட்டாங்க இவங்கெல்லாம்.
அடுத்து சொன்னார், பகவான் ராமகிருஷ்ணர் குளிச்சுட்டு வந்திருக்காரு. தண்ணியில் ஒரு தேள் தத்தளிச்சிருக்கு. எடுத்து இந்த கையில் மாற்றி ஒரு இலையில இப்படி விட்டுருக்காரு. கையில் கொட்டி கீழே விழுந்துருச்சு. விழுந்த தேள் திருப்பியும் தண்ணியில் துடிச்சிருக்கு. எடுத்து இப்படி கொட்டி இப்படி விட்டுருக்காரு, கொட்டியிருக்கு, கீழே விழுந்துருச்சு. மூணாவது முறையும் நடந்திருக்கு. அவருடைய சீடரில் ஒருத்தரை பார்த்து, சுவாமி மன்னிக்கணும், இது முட்டாள்தனமான செயல் அப்படின்னாரு. அதுக்கு ஒற்றை புன்முறுவல் புரிச்சுட்டு சொன்னாராம், தேளினுடைய குணம் என்னது? கொட்டுறது. அது கொட்டுதுன்னு தெரிஞ்சு ஏன் காப்பாத்துறீங்கன்னு சீடன் கேட்டான். ஐந்தறிவு படைத்த ஜீவராசியாகிய தேளே கொட்டுகின்ற குணத்தை விடாமல் இருக்கின்ற போது கொடுக்கக்கூடிய கருணையோடு காப்பாற்றக்கூடிய மனித குணத்தை நாம் கொடுக்க வேண்டாமான்னாரு. மிரண்டு போயிருக்கார். அதோடு சொல்லியிருக்காரு, எதைக்குமே தீர்வு சொல்கிறதுல ராமகிருஷ்ணருடைய சரித்திரம் படிங்கன்னு இருக்காரு. உண்மையிலுமே பெரியவரை என்சைக்ளோபீடியா, பெரிய டிக்ஷனரிங்கிறோம்ல, அதுபடி வாழ்ந்து காட்டியிருக்காரு. யான் ஒரு விஞ்ஞானியை பார்த்தா விஞ்ஞான பேச்சு, ஓவியரை பார்த்தா ஓவியம், இசைக்கலைஞரை பார்த்தா இசை, பரதம் பற்றினா பரதம், வெள்ளுப்பாட்டுன்னா வெள்ளுப்பாட்டு, பூஜை புனஸ்காரம்னா அது. அப்போ பன்மொழி வித்தகராக பல துறைகளிலும் ஒருவர் தேர்ச்சி பெறுவது என்பது பெரிய இறை கடாட்சம், இறை சொரூபி. அவர் சொன்னாராம், ராமகிருஷ்ணர்டேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ஒரு நாள் பகவான் எல்லாருக்கும் மெடிடேஷன் முடித்து ஹாலில் அட்ரஸ் பண்ணி பேச உக்காந்துருக்கும்போது ஒருத்தர் ஓடி வந்து சொன்னாராம், பகவான் குருஜி, இன்றைக்கி சாயந்தரம் நம்ம பிரசாதத்துக்கு கொடுக்க வச்சிருந்த லட்டை சுற்றி ஒரே எறும்பாக இருக்குது அப்படின்னாராம். அதுக்கு ராமகிருஷ்ணர் சிரிச்சுட்டு கொஞ்சம் சர்க்கரையாக எடுத்து அந்த தட்டை சுற்றி போட்டுருங்கன்ட்டு போயிட்டாராம். எல்லாரும் சொன்னாங்களாம், பொதுவாக ஞானிகள்னால் சில சமயம் முட்டாள்தனமாக இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். லட்டை எறும்பு சாப்பிடுதுன்னு சொன்னால் சுற்றி சர்க்கரையில் கோலம் போடுன்ட்டு போகிறாருன்ட்டு அவரை திட்டிக்கிட்டே சர்க்கரையில் கோலம் போட்டுட்டு போயிட்டாராம். சாயந்தரம் வந்து பார்த்தா லட்டுக்கு எந்த செய்கூலி சேதாரமும் இல்லையாம். அதுக்கு பகவான் அன்னைக்கு பேச்சே அட்ரஸ் பண்ணி பேசினாராம், பொதுவாக எறும்புகள் லட்டு என்கின்ற உயர்ந்த இலக்கு நோக்கி தான் பயணப்படுகிறது. ஆனால் இடையில் கிடைக்கக்கூடிய சர்க்கரை துகளும் இனிப்புத்தான். அதுவே தன் நுனி நாக்கில் பட்டவுடன் போதும் என்று திரும்பி விடுகிறது, தன் இலக்கை அடையாமலே. பல மனிதர்களும் புலனடக்கம் செய்து உயரத்தை தொட வேண்டும் என்கின்ற உன்னத வழியில் போகின்றார்கள். இடையில் கிடைக்கக்கூடிய அற்ப சந்தோஷங்களை அனுபவித்தே இலக்கை அடையாமல் திரும்பி வருகிறார்கள். இப்படி சிந்தனை கருவூலம் ராமகிருஷ்ணா பரமஹம்சான்னாராம். அப்படியே மெய் சிலிர்த்து போச்சான். இது எதற்காக இன்று பகிர்ந்தேன் என்றால், இப்படிப்பட்ட ஒரு மகான் நூற்றாண்டு காலம் இந்த மண்ணுலகில் வாழ்ந்திருக்கிறார் என்றால் ஒவ்வொருவருடைய இல்லத்தில் கொண்டாடப்பட வேண்டியவர் நம் மகான் அல்ல, ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் கொண்டாடப்பட வேண்டிய மகான் நம் காஞ்சி மகான். இந்த காஞ்சி மகானின் கருணைக்கடல் அற்புதங்கள் அதிசயங்கள் நாளையும் தொடரும். ஜெய் ஜெய சங்கரா.